ஒரு விமான நிலையத்தை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு முழு நாட்டையே விட பெரியது. இது கற்பனை அல்ல. இது சவுதி அரேபியாவில் உள்ள கிங் ஃபகத் சர்வதேச விமான நிலையம். 780 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உலகின் மிகப்பெரிய விமான நிலையம் என்ற கின்னஸ் சாதனையை தக்க வைத்துள்ளது. ஆனால் இதன் கதை பயணிகளிடமிருந்து தொடங்கவில்லை, போரிலிருந்து தொடங்கியது. வளைகுடா போரின் போது இது ஒரு அமெரிக்க விமானப்படை தளமாக இருந்தது. போருக்குப் பிறகு கைவிடப்பட்ட இந்த இடம் ஒரு மாபெரும் அதிசயமாக மாற்றப்பட்டது. பஹ்ரைன் என்ற நாட்டையே மிஞ்சும் இந்த விமான நிலையத்திற்குள் ஒரே நேரத்தில் 2000 பேர் தொழுகை நடத்தக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான மசூதி உள்ளது. உலகின் மிகப்பெரிய விமானங்கள் தரையிறங்க விசாலமான ஓடுபாதைகள் உள்ளன. சாதாரண பயணிகள் முதல் நாட்டின் தலைவர்கள் வரை அனைவருக்கும் மூன்று முனையங்கள் சேவை செய்கின்றன. இது மனிதனின் லட்சியத்திற்கும் பொறியியலுக்கும் ஒரு சான்று. ஆனால் சவுதியின் பார்வை இத்துடன் நிற்கவில்லை. இதைவிட பெரிய கிங் சல்மான் என்ற புதிய விமான நிலையத்தின் கட்டுமானம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. வானத்தின் வரலாறு ஒவ்வொரு கணமும் மீண்டும் எழுதப்படுகிறது.